இன்விடேஷன்லாம் வைக்கும்போது இந்த மாதிரி பத்திரிக்கையில் ஒட்டி வச்சுருப்பாங்க. அதை நம்ம தூக்கி போடாமல் சேர்த்து வச்சோன்னா, பூஜை அலமாரியில் இந்த மாதிரி ஒட்டினோன்னா அது ப்ளெயினாக இல்லாமல் இன்னும் அழகாக இருக்கும். சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரம்லாம் இருந்ததுன்னா அதில் நான்வெஜ்லாம் கழுவ முடியாது. அதுக்கு கிச்சன் மேடையில் இந்த மாதிரி அருவமனை வச்சு கறியெல்லாம் அரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாத்திரத்துக்கு மேலே ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சு அதில் தண்ணி திறந்து விட்டு இந்த மாதிரி நான்வெஜ்ஜை க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை அந்த பாத்திரத்துலேயே ஊற்றிடலாம். இதே மாதிரி மூணு நாலு தடவை நம்ம கழுவி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி ஹேண்ட் வாஷில் ஊற்றிட்டு நம்ம கையை அதில் கழுவிட்டு அந்த பாத்திரத்தை தனியாக எடுத்து வச்சோன்னா சிங்க்கு பாத்திரத்தில் நான்வெஜ் எதுவுமே ஆகாது. சிலிண்டர் காலியான உடனே அதை அப்படியே கழட்டி வச்சிடாம இந்த மாதிரிலாம் பண்ணோன்னா ஸ்டவ்வு மறுபடியும் எரியும். அது கொஞ்சம் ஸ்லோவாகும்போது மறுபடியும் இந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி ஸ்லோவாகும் போதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது நல்லா எரியும். ஒரு ஸ்டேஜில் அப்படி பண்ணாலும் எரியாமல் விட்டுரும். அப்புறம் நம்ம கழட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது கேஸ் வேஸ்ட் ஆகாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இது நல்லா தெரியணும் நம்மளுக்கு. நம்ம வாங்கி காலியாக வர ஸ்டேஜில் தான் இருக்குதும் போது தான் பண்ணணும். ஃபுல்லாக இருக்குது, பாதியில் இருக்குதுன்னும் போது பண்ணக்கூடாது. தலைக்கு எண்ணெய் செய்யறதுக்கு இந்த மாதிரி கருவேப்பிலெல்லாம் பொரித்து வச்சோன்னா அந்த எண்ணெய் வடிகட்டிட்ட பிறகு இந்த மாதிரி கருவேப்பிலெல்லாம் அப்படியே இருக்கும் எண்ணெய். அதை இந்த மாதிரி ஒரு கிளாஸில் போட்டு அந்த மூடி போட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நம்ம வடிகட்டினோன்னா அந்த எண்ணெய் எல்லாம் வந்துடும். இங்கே நீங்களே பார்க்கலாம் எண்ணெய் எல்லாம் வடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.